Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தாமரையும் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரியுமே நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்தி தான் ஆகணும், ஏன்னா நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், காமேஷ் பிச்சையை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அவ ரொம்பவே வசதியாகவும் இருப்பா, அதுவும் இல்லாம நானும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கலாம், இந்த வீட்டில் கிளவி வாங்கிட்டு நம்ம இங்க பொறுத்துட்டு இருக்க முடியாது, நம்ம இந்த காமேஷ் பிச்சையை நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும் அப்படின்னு மாதிரி தாங்க சாவித்திரியும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் போட்ட பிளான்ல இவங்க வசமா மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா காமேஷ் பிச்சை ரொம்பவே கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விடாப்புடியா இருக்காங்க. சாவித்திரி என்னன்னா தாமரைக்கு அங்க காமேஷ் பிச்சை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரே காலில் நின்றுகிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ராஜாங்கமும் நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் இங்க தாமரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியுமே கிளம்பிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நகையில இருந்து புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாண அடுப்பும் நடந்துகிட்டு இருக்கு. இது நடக்க நடக்க இதெல்லாம் பார்க்குற போது இங்க தாமரைக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு. இந்த விஷயத்த இங்க காமேஷ் பிச்சைக்குமே கால் பண்ணி தாமரை இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா காமேஷ் பிச்சை நான் யாருக்கிட்டையுமே வந்து கெஞ்ச மாட்டேன், அதே மாதிரி கெஞ்சி தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணம் எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமேஷ் பிச்சையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தாமரையும் கா இது பிச்சை நான் உன உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் நீங்கள் என்னை வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க, இங்கே கல்யாண ஏற்பாடு ரொம்பவே தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் குயிக்காக வேற இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணுறேன், நான் உங்களை தான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க காமேஷ் பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க தாமரையும். தாமரை சொன்னதை கேட்டதும் காமேஷ் பிச்சையும், தாமரை லோட்டஸ் நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதே மாதிரி நீ அந்த வீட்டில் வந்து என்னாலெல்லாம் கேட்க முடியாது, நீ அந்த வீட்டை விட்டு ஓடி வரதுனா வா, நம்ம ஒரு கோயிலில் வச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் நான் மட்டும் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரே முடிவாக சொல்லிடுறாரு காமேஷ் பிச்சை. அதுக்கப்புறம் தாமரை இதில் என்ன முடிவு பண்ணுறது உன்னோட விஷயம், நீ முடிவு பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு காமேஷ் பிச்சை. அதுக்கப்புறம் தாமரையும் அழுதுகிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரியும் அங்கே வந்து, என்ன தாமரை எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, உன்னோட வாழ்க்கையை நீ தான் தீர்மா தீர்மானிச்சுக்கணும், ஏன்னா காமேஷ் பிச்சை இங்கே வந்து கெஞ்ச மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதே மாதிரி அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், அவர் வந்து கீழே வந்து உனக்காக இங்கே ராஜாங்கத்துக்கிட்டெல்லாம் கெஞ்ச மாட்டார், நீயே தான் அவருக்கு ஃபேவராக இருக்கணும், அதே மாதிரி இந்த வீட்டில் அந்த நகையை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அந்த நகையை தூக்கிக்கிட்டு நீ காமேஷ் பிச்சை கூட சேர்ந்து சந்தோஷமாக இரு, அதே மாதிரி இந்த வீட்டில் இருந்தனா உன்னை அந்த டீச்சர் மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நீ இங்கே நிற்கவே நிற்காத, இங்கேருந்து கிளம்பி நீ சந்தோஷமாக போயிடு. அதுக்கப்புறம் எல்லாரும் மனசு மாறினதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுக்கு வந்தால் போதும், நான் சொல்கிற போது இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சாவித்திரி சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் வெளியிலிருந்து இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் இவ்வளோ கோவம் இருக்கிறதுக்கு காரணமே இங்கே ஈஸ்வரிக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா அங்கே போஸுக்கு அந்த கல்யாணம் நடந்தோ நடக்காத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அங்கே காவியாவும் போஸை ரொம்பவே பாடாப்படுத்திக்கிட்டு போஸை செங்கல் சூளைக்கு வேலைக்கு அமிச்சாங்க. செங்கல் சூளைக்குமே போய் அங்கே போஸு ஒழுங்காக வேலை செய்யாமல் அங்கே இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் பார்த்து தப்பாக ம நடந்துக்க முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு திருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையுமே கூட்டிகிட்டு போய் போட்டு விட்டுருப்பாங்க காவியா. அந்த கோவத்தில் நம்ம எந்த ஒரு சந்தோஷமாக அனுபவிக்கலை, அதே மாதிரி இங்கே சாவித்திரியும் தாமரையும் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்றதுனால இங்கே காமேஷ் பிச்சையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிச்சைக்காரனா பணக்காரனாக மாற்றி அவங்கக்கிட்ட பில்டப்பெல்லாம் பேசி அவங்கள காமேஷ் பிச்சையை பிடிக்கிற மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் இங்கே தாமரையும் உண்மையாக காமேஷ் பிச்சை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரே முடிவில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தாமரைக்கு கல்யாண விஷயமா எல்லா ஏற்பாடையுமே பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு ராஜாங்கமும். இங்கே தமிழ் செல்வியுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்க சேதுவும் தமிழ் செல்வி கிட்ட போயிட்டு, தமிழ் உனக்கு நான் எவ்வளோ தான் சொல்கிறது, நேரத்துக்கு நீ கரெக்டாக சாப்பிடணும்னு தெரியாதா? நான் கொடுக்குற ஜூஸை நீ கரெக்டாக குடிக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னோட குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எதுக்கும் இன்னொரு டைம் நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வந்துடலாம், குழந்தை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியுமே, ஏன்னா நீ ஒழுங்காக சாப்பிட கூட மாட்ற அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது வந்து தமிழ் செல்வி மேலே அக்கறையாகவும் கேட்டுக்கிட்டு இருக்க. இதை கேட்ட தமிழ் செல்வியும், எங்க நான் நல்லா தான் சாப்பிட்றேங்க, என்ன என்னோட வயிறு வயிறால் வேற எதோ நாங்கள், ஏன்னா நான் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு எனக்கு ஃபில்லாக இருக்குது, ஏற்கனவே குழந்தை உள்ளே இருக்கிறதுனால எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்குது, நான் எவ்வளோ தான் சாப்பிட்றது அப்படின்ற மாதிரியுமே தமிழ் செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க நீங்கள் என் மேலே வச்சுக்கிட்டு இருக்க பாசம் எல்லாம் உண்மைதான், ஆனால் நீங்கள் இவ்வளோ சாப்பாடை கொடுத்தீங்கன்னா நான் எப்படி சாப்பிட்றது, கொஞ்சம் கொஞ்சமாக மொல்ல மொல்ல தானே சாப்பிட முடியும், என்னால் அதிகமாக சாப்பிட முடியலைங்க அப்படின்ற மாதிரியுமே தமிழ் செல்வி சொல்லிட்டுறாங்க. உடனே சேதுவும், தமிழ் நீ சாப்பிட்டுட்டு நிதானமாகவே அதெல்லாம் நீ இது டயட் ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி நேரத்துக்கு நீ கரெக்டாக சாப்பிட்டா மட்டும்தான் நீயும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், உன்னோட குழந்தையுமே ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது சொல்லிட்டு, சரி தமிழ் எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்குது, தாமரை கல்யாண விஷயமா அப்பா நிறைய ஏற்பாடு பண்ண பண்ண சொன்னார், அதெல்லாம் நான் முடிச்சுட்டு நான் வரேன், நீ இங்கே மேலே ஏறி நான் வந்துடுறேன்ற மாதிரியுமே சேது வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனாவும் அப்பத்தாவுமே உக்காந்துக்கிட்டு தாமரைக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரியுமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் எங்கள் அப்பத்தாவுமே சேது இந்த ரெட்டை குழந்தை விஷயத்த தமிழ் செல்வி கிட்ட சொல்லாமல் கடைசி வரைக்கும் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கணும், ஏன்னா இப்போ இந்த விஷயத்த சொல்லிட்டானா நம்ம நினச்ச விஷயம் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா யோசிச்சுக்கிட்டு இருக்க. உடனே சேதுவுமே கீழே வராங்க. சேது இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூப்பிடுறாங்க. அப்பத்தாவும் உடனே சொல்லுங்க அப்பத்தா அப்படின்ன மாதிரியுமே இங்கே சேதுவுமே கேட்குறாரு. சேது கேட்டதும் இங்கே அப்பத்தாவும், சேது நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீ மனசுலே வச்சுக்கணும். இந்த இந்த ரெண்ட குழந்தை விஷயத்த நீ தமிழ் செல்விக்கிட்டேயோ இல்லை ராஜாங்கத்துக்கிட்டேயோ மோகனாக்கிட்டேயோ இவங்க யார்கிட்டயுமே நீ சொல்லக்கூடாது. இந்த விஷயத்த நான் சொல்கிற போது தான் எல்லார்கிட்டையுமே நீ சொல்லணும் அப்படின்னு மாதிரியுமே மறுபடியும் இங்கே அப்பத்தா சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே சேதுவும், அப்பத்தா என்ன அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து என்கிட்ட இருந்து நீங்கள் மறைச்சி வச்சிங்க, அதுக்கப்புறம் எனக்கு தெரிய வந்துருச்சு. இந்த விஷயத்த நீங்கள் சொன்னதுலேருந்தே நான் யாருக்கிட்டையுமே சொல்ல கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இந்த விஷயத்த ஏன் அப்பத்தா நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரியுமே சேது கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவும், சேது நான் சொன்னதை நீ ஃபஸ்ட்டு செஞ்சு முடி, அதுக்கப்புறம் நான் கரெக்டாக என்னத்துக்காக இதை மறைச்சி வச்சேன் அப்படின்ற மாதிரி உனக்கே புரிய வரும் அப்படி. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ராஜாங்கமும் வெளியில் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தாமரை கிட்ட, தாமரை உனக்கு கல்யாணம் சீக்கிரமாக வச்சுட்ருக்கு, ஏன்னா இங்கே மாப்பிள்ளையும் கொஞ்சம் வெளிநாடு போகிறதுனால இந்த கல்யாணத்தை கொஞ்சம் கிட்டையே வச்சுக்க சொல்லிட்டாங்க. அதனால இந்த ஏற்பாடெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டெலி ஆகும். இந்த ஏற்பாடு எல்லா விஷயத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். அதே மாதிரி நீ இந்த கல்யாணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த மாப்பிள்ளையை கட்டிக்கோ. அதே மாதிரி உனக்கு என்ன வேணுமோ நான் அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் சொல்லிட்டு உடனே இதை கேட்டு இங்கே தாமரையுமே சைலண்டாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் ரெண்டு பேருக்கும் கோபமாக இருந்தாலுமே ராஜாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சைலண்டாக தான் இருக்காங்க. அந்த ராஜாங்கத்தை மீறி எதனா ஒரு விஷயம் பண்ணாங்க, தாமரையை அந்த காமேஷ் பிச்சுக்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வாதேர் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் இவங்க எதுவுமே பேசாமலும் இருக்காங்க. அதே மாதிரி காமேஷ் பிச்சை விஷயத்த எதுவுமே இங்கே யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் கடைசியில் இவங்க காமேஷ் பிச்சையை கல்யாணம் பண்ணிட்டு இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட வந்து சொல்லி இந்த வீட்டிலேயே ராஜாங்கம் இவங்கள வைக்க கூட மாட்டாங்க, இந்த வீட்டை விட்டு துரத்தியுமே அமுச்சிடுவாங்க. கடைசியில் எங்கள் காமேஷ் பிச்சை கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே தாமரையும் சாவித்திரியும் மூணு பேரும் சேர்ந்து இங்கே கோயில் வாசலில் பிச்சை எடுக்க வேண்டியதுதான். கடைசியில் இங்கே ராஜாங்கம் வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரா கடைசியில் இங்கே சாவித்திரி தாமரன்னு சொல்லிட்டு இவங்கள இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டார் ராஜாங்கமும். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.